ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்குள் ஒரு தீராத கஷ்டமாகவும் உன் வாழ்க்கையில் சரி செய்ய முடியாத பிரச்சனையாகவும் உன் வாழ்வில் எதை நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதை உன் வாழ்வில் இருந்து சரி செய்து உனக்கான சந்தோஷ முடிவை கொடுப்பதற்காகத்தான் உன்னுடைய சனி பகவான் நீண்ட நேரமாக உன்னிடம் பேச காத்திருக்கிறேன். எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்வேன், உனக்கானதை செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் இப்பொழுதே நான் சொல்வதை முழுமையாக கேள் என் செல்லமே. உன் மன கஷ்டத்திற்கும் உன் வாழ்வில் இருக்கும் துன்பத்திற்கும் எது காரணமாக இருந்தாலும் அதை உடனேயே நான் சரி செய்வேன். என்னை நம்பு, அனைத்தையும் நான் உனக்கு சாதகமாக முடித்து காட்டுகிறேன் என் தங்கமே. சில கனவுகள் நிஜமாக இருந்துவிடக் கூடாதா என அதையே நினைத்து நினைத்து நீ மகிழ்வதும், பல நிஜங்களை பல ஏற்றுக்கொள்ள முடியாத சில கெட்ட விஷயங்களை கனவாக இருந்துவிடக் கூடாதா என என மறக்க முயலுவதாகத்தானே உன் வாழ்க்கை கழிந்து கொண்டும் கடந்து கொண்டும் இருக்கிறது. கனவுகளை நிஜமாக நினைத்து மகிழ்வதும் நிஜங்களை கனவுகளாக எண்ணி மறக்கக்கூடிய அளவில் வாழ்க்கை இருந்து விடாது என் செல்லமே. உனக்கான சந்தோஷ நிகழ்வை, நீ கனவு கண்ட வாழ்க்கையை நான் நிஜமாக அமைத்து கொடுக்கிறேன். எதை நினைத்தும் வருந்தாதே. என்ன செய்வதென்று தெரியாத வழி தெரியாத நேரங்களில் நீ என்னை நம்பினால் நிச்சயமாக உன் வாழ்க்கை பயணத்தை நான் வெற்றிகரமாக தொடர வைப்பேன். உன்னுடைய எண்ணமும் செயலும் நல்லதாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய செயல்களும் நல்லதாகவே நடக்கும்படி நான் செய்து கொடுக்கிறேன். உனக்கு துணையாய் இருந்து அனைத்தையும் நான் நிஜமாக மாற்றி காட்டப் போகிறேன். காயங்கள் இல்லாமல் கனவுகளை வேண்டுமானால் கண்டுவிடலாம். ஆனால் வலிகளும் வேதனைகளும் இல்லாமல் மனிதர்கள் வாழ்க்கையை வாழ முடியாது என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள். அப்படிதானே பல கஷ்டங்களை அனுபவித்து உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். போதும் செல்லமே, தீராத பிரச்சனை ஒன்று உன்னை வாட்டி வதைப்பதால் தான் ஆட்டி படைக்கும் அந்த பிரச்சனையை முடித்துக் கொடுப்பதற்காகத்தான் உன்னை தேடி ஓடி வந்துள்ளேன். உனக்கு துரோகம் இழைத்தவர்களையும் இப்பொழுது உனக்கு கெட்டதை செய்ய நினைப்பவர்களையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ ஒரு பொழுதும் அவர்களை பழிவாங்க யோசிக்காதே என் செல்லமே. அதை என் பொறுப்பில் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. காலம் போல உன்னுடைய சனி பகவான் நான் இருந்து, காலமும் நேரமுமாக அவர்கள் வாழ்வில் நான் இருந்து எதை செய்தால் அவர்கள் தன் தவறை உணர்வார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். நீ வருந்தாதே. உனக்கான நல்லதை எப்படி நான் செய்து கொடுக்கிறேனோ அப்படி அவர்கள் செய்த தவறிற்கு நிச்சயம் தண்டனையை நான் கொடுத்தே தீருவேன். மற்றவர்கள் பின்னால் நின்று கொண்டு அவர்களை பற்றி புறம் பேசாதே என் தங்கமே. ஏனெனில் உனக்கு பின்னாடியும் இப்படி அவர்கள் புறம் பேசுவார்கள் என்பதை மறந்து விடாதே. தேவையில்லாமல் யாரை பற்றி புறம் பேசவோ பொய் பேசவோ அவர்களை பற்றி கோல் சொல்லவோ வேண்டாம். ஏனெனில் நீ மற்றவர்களுக்கு எதை கொடுக்கிறாயோ அதையே இறைவன் உனக்கு திருப்பி தருவார் என்பதை உணர்ந்து கொள். நீ மற்றவர்களுக்கு அன்பை கொடுத்தால் அது உனக்கு நூறு மடங்காக திரும்பி வரும். மற்றவர்களுக்கு துரோகம் செய்தால், மற்றவர்களுக்கு கெட்டது நினைத்தால் அதுதானே உனக்கு திரும்ப வரும். உனக்கு அதனால் எப்பொழுது எதை செய்ய இருந்தாலும் சரி, எதையும் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, நல்லதையே செய், நல்லதையே மற்றவர்களுக்கு கொடு. சோதனையை கொடுத்த எனக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதும் என் செல்லமே. உன் வாழ்வில் சில விஷயங்களை சரி செய்ய வேண்டி இருந்ததாலும் கர்மாக்களையும் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களையும் சரிசமன் செய்யக்கூடிய நிலை இருந்ததால் தான் உனக்கு சில சோதனையை கொடுத்தேன். அது என்னவோ உனக்கு கஷ்டம் போல தோன்றிவிட்டது. அதனால் தான் உனக்கு கஷ்டமாக நினைத்து கொண்டிருக்கும் விஷயங்களையும் நீ அனுபவிக்கும் பிரச்சனைகளையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் லட்சியத்தை அடைவதில் கவனமாக இரு என் செல்லமே. முயற்சியை கைவிடாதே. உன்னுடைய சனி பகவான் உனக்கு துணையாய் இருந்து நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்து கொடுப்பேன். உழைத்த காசிற்கு தான் கையேந்த வேண்டுமே தவிர பிறர் பிறகு எதற்காகவும் யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது என்பதை வைராகியமாக மனதிற்குள் வைத்துக்கொள். அப்படி ஒரு நிலையையும் நான் கொடுக்க மாட்டேன். காயங்கள் இன்றி காலம்தான் எதையும் கற்றுக் கொடுக்காதே தவிர உன்னுடைய சனி பகவான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். காயங்களே இல்லாமல், சலிப்பே இல்லாமல் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்காக எல்லா வேலைகளையும் நான் செய்து கொடுப்பேன் என் செல்லமே. எப்பொழுதும் நீ நீயாகவே இருக்க பழகு. விரும்பினால் மற்றவர்கள் உன்னிடம் வந்து பழகட்டும். உன் குணம் பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் விலகி போகட்டும். ஆனால் நீ எப்பொழுதும் நீயாகவே உனக்கு பிடித்த விஷயங்களை செய்து கொண்டே இரு என் செல்லமே. எப்பொழுதும் எல்லா மனிதர்களும் அவர்களுக்கு பிடித்த மாதிரிதான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் அப்படி இருந்துவிட்டு போகலாம். மற்றவர்கள் ஏன் அவர்கள் எண்ணம்படியே இருக்க வேண்டும்? இந்த உலக இந்த உலகத்தில் உறவு என்பது ஒரு புத்தகம் என்றால் தவறு என்பது அதில் ஒரு பக்கம். உறவுகள் என்றாலே குறை சொல்லவும் குற்றம் சொல்லவும் எல்லோருமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கத்தான் செய்வார்கள். ஒரு தவறிற்காக அந்த புத்தகத்தையே கிழித்து போட முடியாது அல்லவா? அது போலதான் உறவுகளுக்குள் எல்லாம் சமம் என்று மற்ற மனிதர்கள் செய்யக்கூடியதை சமாளித்து வாழ பழகிக்கொள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குணத்தோடு இருக்கும் பொழுது அவர்கள் செயலும் அப்படித்தானே இருக்கும். மனிதர்களால் தர முடியாத ஆறுதலை உன்னுடைய சனி பகவான் நான் உனக்கு கொடுப்பேன். தனி தனிமையிலிருந்து என்னை நோக்கி சிந்தனை செய்தால் உனக்கான மனக்குழப்பத்திற்கு முடிவை கொடுத்து உனக்கான மன மகிழ்ச்சியை வாழ்வில் நிச்சயமாக வரவழைப்பேன் என் செல்லமே. காலம் போடுகிற கணக்கை என்னை தவிர வேறு யாராலும் மாற்ற முடியாது. உன் வாழ்வில் என்ன நடக்க வேண்டும் என்று காலம் கணித்து வைத்திருக்கிறதோ அதை நான் தானே உனக்கு செய்ய போகிறேன். எப்பொழுதும் நீ நல்லதையே நினைத்து நல்லதையே செய்தால் போதும், மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நடப்பது நன்மைக்கே என்று எப்பொழுது நீ உணர்கிறாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையானது குறைவே இல்லாத வாழ்க்கையாக உனக்கு தோன்ற ஆரம்பித்துவிடும். ஏனெனில் நீ எதையெல்லாம் உன்னிடம் இருக்கும் குறை என்று நினைக்கிறாயோ, எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்கவில்லையே என்று நினைக்கிறாயோ, அது காரணத்தோடு தான் உனக்கு கொடுக்கப்படுவதில்லை. அந்த காரணமும் உனது நன்மைக்காக தான் என்பதை உணர்ந்து கொள். துன்பத்திலும் இன்பம் நிச்சயமாக இருக்கும். தோல்வியை நினைத்து துவண்டு போகாமல் உனக்கு கிடைக்கப் போகும் வெற்றிக்காக முயற்சி செய். உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடைவாய் என்பதை தான் எழுதி வைத்துள்ளேன் என் தங்கமே. தேவைக்கு தூக்கி வைத்து பேசுவதும் தேவை முடிந்த பின் தூக்கி எறிந்து பேசுவதும் மனிதனின் இயல்பான குணம். அப்படி உன்னை புகழ்ந்து கொண்டு சந்தோஷமாக பேசிய ஒரு சில உறவுகள் வேணுமென்றே குறை சொல்லி குற்றம் கண்டுபிடிக்கிறார்களே என்று குறை சொல்லாதே. மனிதர்களின் உறவுகளும் இப்படித்தான் செய்வார்கள். இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்பதை ஏற்றுக்கொண்டு உனது வாழ்க்கையை வாழப்பார். எந்த தெளி எந்த தெளிவில்லாத வினா உன் மனதில் இருந்தாலும் நீ மௌனமாக இருந்தால் அந்த வினாவிற்கான விடையை நிச்சயம் உன் கண்களில் நான் காட்டுவேன். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடியது, எந்த ஒரு கட்டாயத்திலும் நீ செய்ய வேண்டியது புன்னகை மட்டும்தான். உனக்கு பிடித்த விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கு பிடிக்காத விஷயத்தை மற்றவர்கள் சொன்னாலும் சரி, அவர்கள் கண்ணெதிரே புன்னகை புரிந்துவிட்டு கடந்து விட்டு போ. நிச்சயம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும்படியும் உனக்கான நிம்மதியை பெறும்படியும் நான் செய்கிறேன். வாழ்க்கையில் அவமானங்களும் நிராகரிப்பும் இல்லாமல் போயிருந்தால் வைராகியம் என்ற சொல்லே உன் வாழ்வில் வந்திருக்காது என் செல்லமே. நீ வைராகியத்தோடு உன் வாழ்வை தைரியத்தோடு வாழ வேண்டும், துணிச்சலாக வாழ வேண்டும் என்றுதான் இதையெல்லாம் உன் கண்களுக்கு காட்டுகிறேன். இதையெல்லாம் நீ அனுபவிக்குமாறு செய்கிறேன். உன்னுடைய சனி பகவானை நீ தவறாக நினைக்காதே, எல்லாம் நன்மைக்கே.
உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இன்று இருக்கப் போகின்றது என் செல்லமே. நீ மற்றவர்களுக்கு நன்மை செய்யாவிடினும் தீமையை செய்யாதே என் செல்லமே. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி.
ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.